இப்போ கட்டுச்சோறு, அவரைப்பருப்பு சோறுன்னு சொல்லுவாங்க எங்கள் எடப்பாடியில். நம்ம அவரைப்பருப்பு சாதம். வணக்கம், உங்கள் SalemRRtamilselvan. இப்போ தான் நம்ம அவரைக்கொட்டை மொச்சக்கொட்டை குழம்பு, அவரைக்கொட்டைம்பாங்க சேலம் மாவட்டத்தில். அது சர்க்கரை நோய்க்கு ரொம்ப சிறந்த ஒரு பருப்பு. அதோடைய குழம்புகளை பார்த்தோம். அதே தான் இப்போ கட்டுச்சோறு, அவரைப்பருப்பு சோறுன்னு சொல்லுவாங்க எங்கள் எடப்பாடியில், நம்ம ஆலச்சம்பாளையத்தில், சேலம் மாவட்டத்தில் கட்டுச்சோறுன்னு சொல்லலாம். அந்த காலத்தில் பிரியாணி கண்டுபிடிக்காத காலத்தில் கற்பனை பண்ணுங்கன்னா நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இதுதான் ஒரு பிரதான சாதமாக இருக்கும். கட்டுச்சோறுனா அந்த முழுகாத பிள்ளைக்கு வாயு வயிறுமாக இருக்கிறவங்களுக்கு ருசியாக செஞ்சு கொடுக்கணுன்னு சீதனமாக ஏழாம் மாதத்தில் எடுத்துகிட்டு போவாங்க. கட்டி பானையில் கட்டி சட்டியில் செஞ்சு அதுக்கு வெள்ளை துணி கட்டி உரியில் வச்சுருவாங்க. மறுநாள் எடுத்து சாப்பிடுவாங்க. அதில் புளி சாதமும் இருக்கும், இந்த அவரைப்பருப்பு சாதம் இருக்கும், பருப்பு சாதம்னு ஒன்று இருக்கும், தக்காளி சாதம் இப்படி வசதிக்கு ஏற்ப போடுவாங்க. அதில் இந்த அவரைப்பருப்பு சாதம் தான் ரொம்ப காஸ்ட்லியானது. அதுக்கப்புறம் தான் புளி சாதம், தக்காளி சாதம், பருப்பு சாதம், இதெல்லாம். அந்த சாதத்தை இப்போ பண்ண போகிறோம். நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி இருக்கிற உடல் நலத்தை நினச்சி நம்ம நம்மளுடைய பாரம்பரிய அரிசியான தூயமல்லி அரிசியில் செய்ய போகிறோம். இதுக்கு முன்னே அவரைப்பருப்பு அந்த சாம்பாருக்கு நம்ம சீரக சம்பா செஞ்சோம். இதெல்லாம் உடம்புக்கு நல்ல ஒரு அரிசி. அந்த அரிசியில் ஒன்றரை கிலோ அரிசி நம்ம செய்ய போகிறோம். அந்த ஒன்றரை கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ நான் ஆனியன் சின்ன வெங்காயம் உளிச்சு எடுத்திருக்கேன். அதேமாதிரி அரை கிலோ தக்காளி எடுத்துருக்குறோம். தேவையான இஞ்சி பூண்டு ஒரு முந்நூறு கிராம் எடுத்துருக்கோம். பச்சை மிளகா இரநூறு, கொத்தமல்லி இலை இருக்குது, கருவேப்பிலை இருக்குது. அதே மெத்தேடு தான். அதில் சாம்பார் பொடியெலாம் ஆட் பண்ணணும், இதுக்கு அது இல்லை குழம்புக்கு. அதை தாண்டி அதே மெத்தேடு தான். கொஞ்சம் ஆனியன் கூட எடுத்துருக்குறோம் சாதத்துக்காக. கடுகு, அதே மாதிரி பெருங்காயத்தூள், இதெல்லாம் இருக்குது. இதோடைய செய்முறையை நம்ம பார்ப்போம். அதே மாதிரி அதுக்கு நல்லெண்ணெய் கொடுத்துருந்தேன். கட்டுச்சோறுங்கிறதுனால இதுக்கு ஒரு கடலெண்ணெயை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கட்டமாக ஒன்றரை கிலோ அரிசிக்கு ஒரு முந்நூறு எம்எல் ஆயில் எடுத்துருக்குறோம். செய்முறையை பார்ப்போம். எண்ணெய் போட்டுட்டோம், கடுகு போட்டுக்கலாம். சூப்பர். கடுகு நல்லா வெடித்தாதான் அந்த காரம் இறங்கும். என்னம்மா? ம் கருவேப்பிலை நல்லா போட்டுக்கலாம். ஒரு புடி காஞ்ச மிளகா, பூண்டு சொன்னேன் இல்லையா, நல்லா முந்நூறு கிராமுக்கு மேலே இருக்குது. இந்த பூண்டு தான் ரொம்ப மெயினு. மிளகா, பச்சை மிளகா ஒரு நூற்றம்பது தான் இருக்கும். ஒன்றரை கிலோ அரிசிக்குது.
ஆ இப்போ மனம் தூக்குது. கடுகு, காஞ்ச மிளகா இது போட்டிருக்கோம். வெங்காயம் கொடுங்க. வெங்காயம் போட்டோம், ஆனியன் போட்டாச்சு. கட்டிச்சோறு, அவரவருப்பு கட்டிச்சோறு. இது நம்ம சேலம் மாவட்டத்தோடைய பாரம்பரிய உணவு. இன்றைக்கி எல்லாமே பருப்பு சாதம் செய்கிறாங்க. ஆனால் அந்த அவரைப்பருப்பு சாதங்கிறது இதாயிடுச்சு. அதேமாதிரி நம்ம இளம்பிள்ளை பக்கத்தில் சித்திர கோயிலுன்னு இருக்குது. அந்த சித்திர கோயிலில் அவரோட்டக்களின்னு சொல்லிய சித்திர கோயில், சித்தர்கள் இருந்ததாக ஐதீகம். இன்றைக்கும் ஒரு அடியில் வாளிங்க இருக்கும், எடுத்து தண்ணி ஊற்றி குளிப்பாங்க. இளம்பிள்ளை பக்கத்தில் சித்திர கோயில். சிறு வயசில் எங்கள் அப்பா அந்த இடத்துல டீ கடை நடத்தினார். அங்கே வந்து அவரைக்கொட்டை களின்னு, இந்த அவரைக்கொட்டையில் கேழ்வரகு மாவு போட்டு பனவெல்லம் போட்டு காய்ச்சுவாங்க. சமைக்கும் போது ரொம்ப ஜாலியாக சமைப்போம், சுவையும் நல்லாயிருக்கும். எந்த டென்ஷன் ப்ரெஷர் வச்சுக்கூடாது. எப்போ சமையலுக்கு போனாலும் என்னுடைய ஒரே அட்வைஸு, எந்த பொருளை முன்ன பின்னங்கிறத அதை லைன் படுத்தி வச்சுங்க. இப்போ ஃபஸ்ட்டு போகிற பொருளை ஃபஸ்ட்டு, ரெண்டாவது, மூணாவதுன்னு வச்சா எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டு போனோமா நமக்கு சமையல் இங்கே வதக்கிட்டு இருக்கும்போது எந்த டென்ஷனும் இருக்காது. அதுதான் இதில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் நம்ம செய்ய வேண்டியது. மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். நல்லா மஞ்சள் தான் அதுக்கு நல்லா கொஞ்சம் இந்த அறுப்பு சாதத்துக்கு மஞ்சள் கேட்கும். சூப்பர். நம்ம கட்டி மஞ்சள், அரைச்ச மஞ்சள், நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கணும். நல்லா அழுத்தி பண்ணு, அடி பிடிக்கும். வேண்டாம், நீ பிடிச்சிக்க. இந்த வதக்கிறதுல தான் இருக்குது, அடி பிடிக்காமல் வதக்கணும். அரிசி தூய்மல்லி சாதத்தை நான் ஒரு ஒன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டேன். ஏன்னா அது கொஞ்சம் வேக்காடு கேட்கும் தூய மல்லி சாதம். இப்போ சீரகம் போட்டுக்கலாம். ஏன்னா சீரகத்தை எண்ணெயில் போட்டால் கசப்பேறி போயிரும் தான் நம்ம வதக்கணும் வேட்டி போடுறோம். ரொம்ப முக்கியம் சீரகம். நல்லா ஒரு முப்பது நாற்பது கிராம் போட்டிருக்கேன். கொஞ்சம் மிளகு போட்டுக்கிறேன், அது உடலுக்காக சு மனம் மிளகு. இது ஒரு முப்பது நாற்பது கிராம் இருக்கும். ஓகே, போதும். பெருங்காய தண்ணி ஊற்றிக்கிறேன். கட்டி கலந்து வச்சது அவ்வளோதான் ஊறி இருக்குது. இந்த பெருங்காயம் தான் நல்லா பெருசாக நான் ஊற வச்சது. பெருங்காயம் வெள்ளம் மாதிரி இருக்குதுல்ல, நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கி ரொம்ப நல்லது உடம்புக்கு. கொஞ்சம் தனி மிளகா அப்படி கொடுத்துக்கலாம் காரத்துக்கு. இதுக்கு வந்து சாம்பார் பொடி தேவையில்லை கட்டுச்சோறுக்கு.
கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஒன்றரை கிலோ அரிசிக்கு மூணு லிட்டரு தண்ணி வச்சுக்க போகிறோம். அப்படியே தம் கொடுக்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு வதங்கல்ல கருவேப்பிலையை கொடுத்தோம். இப்போ கொத்தமல்லி போடுறோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு கட்டு நல்லா ஒன்றரை கட்டுக்கு மல்லி இருக்கும். மல்லி வந்து நல்ல சுவை தரும். இதுக்கு மல்லி நல்லா கொடுக்கலாம். குழம்புக்கு லைட்டாக தான் கொடுத்தோம், அதோடைய குணம் வேறு. கொத்தமல்லி நல்லா ஜீரண உறுப்புகளை தூண்டி கொடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொண்ட கீரை. நல்லா வதங்கணும் மல்லி, அப்போ தான் மணமாக இருக்கும். தண்ணியில் போட்டால் மல்லியோடைய மணம் வேறு மாதிரி இருக்கும், ஒரு பச்சை ஸ்மெல்லு மாதிரி இருக்கும். ரசத்துக்கு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் எடுக்கும். இந்த மாதிரி சாத்துக்கு பிரியாணிக்கெல்லாம் எண்ணெயில் வதங்கும் போது நல்ல மணம் இருக்கும். மூணு லிட்டர் தண்ணி அளந்துக்குங்க. நல்லா வதக்கிட்டோமா நல்லா தாங்கி வரும் சாப்பாடு. நியாயமாக பார்த்தா அது மண்பானையில் சட்டியில் தான் செய்யணும். எல்லாம் விஞ்ஞான காலம் ஆயிடுச்சு. சட்டி நான் போட்டு அந்த பதத்தோடு செய்கிறேன். நம்ம இன்றைக்கி இருக்கிற பவரில் குத்துறமா சட்டி உடஞ்சி போயிடும். நமக்கு அந்த பக்குவம் தெரியல. கிராமத்தில் பானையில் சட்டியில் தான் செய்வாங்க. இது இதை செஞ்சு நைட்டில் வெள்ளை துணி போட்டு உரியில் உரியும்பாங்க. இப்படி எறும்பு இரும்பு எறி கூட உரியில் கட்டி தொங்க விட்டுருவாங்க. விடிஞ்சு தான் சாப்பிடுவாங்க பெரும்பாலும். இதை சூடாக சாப்பிட மாட்டாங்க. அதான் அந்த அடி பிடிச்சிருக்கும் பாருங்கள் சட்டியில் இந்த அவரைப்பருப்பு சாதம் எக்ஸலண்ட்டாக மணமாக இருக்கும். இன்றைக்குங்க கம்போடியாவில் வர விருந்தாளிகளுக்கு அடி பிடிச்ச சாதம் தான் ஒரு விருந்தாக இருக்குது கம்போடியாவில். நான் மல்லை சத்யா அண்ணன், நம்ம மக்கள் தொலைக்காட்சி பாட்டாளி மக்கள் கட்சியில் நான் சிஆர் பாஸ்கர், நம்ம ஐயா விஜி பன்னிதாஸ் ஐயா திருவள்ளூர் சிலை அங்கே இருக்கிற அரசு அலுவலகத்தில் நிறுவனம் போயிருந்தேன். அப்போ அந்த தகவல் எனக்கு கிடச்சிது. கம்போடியாவில் அடிப்பிடிச்ச சாதம் தான் ரொம்ப ஸ்பெஷல் வரைங்களுக்கு. ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் இப்படி வதக்கிட்டோமா நல்லா அந்த ஊற்றின ஆயில் வெளியே வரந்தனையும் சாதம் சுவையாகவும் நல்லாயிருக்கும். அடி பிடிக்காமல் இப்படி வதக்கணும், கொஞ்சம் குறைஞ்ச ஸ்லோவில். இதை வதங்கின உடனே நம்ம அந்த மூணு லிட்டர் தண்ணியை கொடுத்துக்க போகிறோம். நல்லா வதங்கிருச்சு. தக்காளியெல்லாம் நல்லா உடஞ்சிருச்சு பார்த்தீங்களா? முழு தக்காளி அந்ததெல்லாம் தண்ணி கொடு. இப்போ மூணு லிட்டர் தண்ணி கொடுத்துருவோம். நல்லா வதங்கிருச்சு மசாலா. ஒரு லிட்டர், இன்னும் ரெண்டு லிட்டர் ஊற்று. ரெண்டு லிட்டர் ஊற்றியாச்சு. தண்ணி பயங்கரமாக கொதிக்குது. ஒன்றரை கிலோ அரிசி தூய மல்லி இப்போ நம்ம கொடுக்குறோம்.
கொடு. ஒன்றரை கிலோ தூயமல்லி சாதத்தை கொடுத்துட்டோம். அதுக்கு அடுத்ததில் என்ன, முக்கால் கிலோ ஆனியனு, ஒரு அரை கிலோ தக்காளி, ஒரு முந்நூறு எம்எல் கடலெண்ணெய், தேவையான கடுகு, மிளகு, சீரகம், கருவேப்பிலை, மல்லி, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தண்ணி, மஞ்சத்தூள், கொஞ்சம் தனி ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி இவ்வளோ இதில் உள்ள கொடுத்துருக்குறோம். கல் உப்பு கொடுத்துருக்குறோம். இப்போ கொதி வரட்டும். வந்தோடனே பருப்பு போட்டுக்கலாம். நல்லா ஒரு கிலோ அவரை பருப்பை நம்ம உள்ளே கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வறுத்து ஒன் ஹவருக்கு மேலே ஊற வச்சு தோல் எடுத்து அஞ்சு விசில் கொடுத்து மசிய வச்சுருக்கிறோம். கடைசியாக சாதப்படி எழுபத்தஞ்சி சதவீதம் வந்துருச்சு. இப்போ கொடுக்க போகிறோம். சூப்பர், நல்லா அவரை பருப்பு. இன்னும் விளக்கமாக கூட நான் தனி விளக்கமாக உங்களுக்கு ஒரு வீடியோ தரேன் செய்முறையில். இப்போ சொன்னது இல்லாமல் அடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான். சும்மா ஒரு நூறு எம்எல் நெய் தான் இந்த அவரைப்பருப்பு வாசனைக்காக. இந்த அவரைப்பருப்பு நெய்க்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி தூக்கி மேலே வை, அவ்வளோதான் விட்டுரும். சூப்பர். நம்ம அவரைப்பருப்பு சாதம் சூப்பராக வந்திருக்கு தூயமல்லி ரைஸில். ஃபஸ்ட்டு நான் டேஸ்ட் பார்த்தேன், கொஞ்சம் தம் பத்தல்னு மறுபடியும் கொடுத்தேன். இன்னும் நாளைக்கு தான் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நாளைக்கு காலையில் இன்னையோட. வாழ்த்துக்கள், பயன்பெறுங்க. இதோட விளக்கத்தை மீண்டும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். செய்முறையெல்லாம் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. தூயமல்லியில் நம்ம அவரைப்பருப்பு சாதம் இன்றைக்கி உலகத்தில் இதெல்லாம் இல்லை. இதை கொண்டு வர நம்ம அனைத்து முயற்சியும் பண்ணுவோம்.